ஐயா வணக்கம். நாங்கள் அணைக்கட்டு தாலுகா குப்பம்பாளையம் ஊராட்சி குப்பையன்கொட்டாய் கிராமத்தில் வசித்து வருகிறோம். எங்கள் ஊரில் ஊரை சுற்றி கம்பி வேலி அமைத்து கொண்டு உள்ளார். எங்கள் ஊரில் கழிப்பறை கட்டுவதற்கு வசதி இல்லை. சில நபர்கள் நத்தம் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து உள்ளார். நாங்கள் எங்கள் வீட்டில் 3-4 குடும்பமாக ஒரே வீட்டில் வசித்து வருகிறோம். மிக சிரமமாக வாழ்ந்து வருகிறோம். இலவச வீட்டு மனை பட்டா கேட்டு 50 வருடங்களாக கேட்டு மனுக்கள் கொடுத்து மாவட்ட ஆட்சியர், தாசில்தார் அவர்களிடம் மனு கொடுத்து விசாரித்து எங்களுக்கு பட்டா தரவில்லை அரசு அதிகாரிகள். அதற்கு பிறகு ஒடுகத்தூர் ஆலங்காயம் சாலையில் போராட்டம் நடத்தினோம் இலவச பட்டா கேட்டு. அப்பொழுது அணைக்கட்டு தாசில்தார் வந்து வேண்டா, அவர்கள் உங்களுக்கு 10 நாட்களுக்கு ஆய்வு செய்து பட்டா தருவோம் என்று சொல்லிட்டு போனார்கள். இதுவரைக்கும் 8 மாதங்களுக்கு மேல் ஆகிக்கொண்டு உள்ளது. எந்த நடவடிக்கை அரசு அதிகாரிகள் எடுக்கவில்லை. இதை சம்பந்தமாக 150 மனுக்கள் கொடுத்து உள்ளோம். இதை மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்கள் எங்கள் ஊரில் ஆய்வு செய்து இலவச வீட்டு மனை தருமாறு ஊரை சுற்றி இருக்கும் நத்தத்தில் கம்பி வேலி அமைத்து உள்ளார். சில நபர்கள் இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி தருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.